PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். சோழ நாட்டில் திருநீடூர் என்ற ஊரில் வேளாள குலத்தில் தோன்றியவர் முனையடுவார் என்பவர். இவர் சிவபெருமான் திருவடியில் நிறைந்த பேரன்பு கொண்டவர். பகைவர்களை போர் முனையில் வென்று அதை கொண்டு பெற்ற நிதியை சிவனடியாருக்கு மாறாது அளிக்கும் வாய்மை உடையவர். போரில் பகைவர்களுக்கு தோற்றவர்கள் தம்மிடம் வந்து துணை வேண்டினால் நடுவு நிலையில் நின்று அவர்களோடு ஆள்வினையார் கூலி பேசிக்கொண்டு அவர்களுக்காக போர் செய்து பொருள் ஈட்டி சிவனடியார்களுக்கு சொன்னபடியே நிறைய கொடுத்து அவர்களை அறுசுவை கறிகளுடன் திருவமுது செய்வித்து கொண்டிருந்தார். முனையடுவார் நாயனார் நெடுங்காலம் ஈசனடியார்களுக்கான திருப்பணி புரிந்திருந்து உமையொருபாகர் திருவருளால் சிவலோக பதவியை அடைந்தார். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கு அடியேன் என்று திருத்தொண்ட தொகை இவரை பற்றி குறிப்பிடுகிறது. ஆகவே 63 நாயன்மார்களில் ஒருவராக முனையடுவார் நாயனார் என்றும் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் ஒரு நாயன்மார். ஓம் நமச்சிவாய.